அப்புறம் போயிட்டு வாங்க நல்லபடியாக இருக்கும்னு சொல்லி போட்டு சொல்லும்போது அந்த ப்ராப்ளம் அவங்களுக்கு சால்வ் ஆனோடனே அந்த அக்கா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோயம்புத்தூருக்கு போகணும்னு என்ன நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்து பார்க்கும்போது அந்த தம்பிக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு சமாதானம். அதே மாதிரி செஞ்சு நீ போய் ரெடி ஆகிட்டு நீ வாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சி விட்டுருக்குறோம் அப்படின்னு. அப்படி ஒருத்தர் விட்டு ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா போயிட்டு இருக்கிறோம். அப்போ அவங்க வரும்போது சாமி நீங்கள் நான் ஏதாவது கொடுக்குன்னு சொல்லிட்டு வரும்போது ஒன்றும் வேண்டாம், நல்லபடியாக போயிட்டு வந்து சொல்லி அனுப்புகிறோம். அப்போ வந்து ஏதாவது நான் செய்யணும்னு சொல்லிட்டு வரும்போது வந்து பார்த்தோன்னா அப்படின்னா அந்த உண்டியலில் வந்து சாமிக்கு போட்டு போப்பா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறோம். அது எவ்வளோ போட்டாலும் சரி, அதை நம்ம பார்க்க போகிறது கிடையாது, செய்யக்கூடாது. எப்போன்னா இப்போ நம்ம க ஒரு காணிக்கை வாங்கினா நூறுரூவா போட்டாலும் ஐநூறு நான் நூறுரூவா போட்டோமே நமக்கு ஏதாவது பத்து ரூபா போட்டால் ஒரு மாதிரி நமக்கே ஒரு கில்ட்டினஸ் வந்துடும். அது நம்ம இந்த கோயிலை பொறுத்த இருக்கக்கூடாது. இப்போ அன்னதானத்துக்கு நம்ம கோயிலில் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோயிலில் அந்த உண்டியலில் இருக்கிறது எல்லாமே அண்ணா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு எழுநூற்றி ஐம்பது பேர் எட்நூறு பேருக்கு மேலே நம்ம அன்னதானத்துக்கு இந்த கோயிலில் எல்லாருக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு எல்லாருக்கும் வரவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம அன்னைக்கு என்ன முடியுதோ எல்லாருக்கும் சுக்கு காப்பி அந்த பிரசாதம் எல்லாம் கொடுத்துக்கிட்டே இது பூரா வந்து இந்த கோயில் உண்டியல் இருக்கிற காசை வச்சு தான் இந்த ஊரை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த காசு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம எல்லாருக்குமே தான் அது சர்வ் ஆக முடியும். ஸோ அது சாமிகிட்ட போயிடுச்சு, சாமி நம்ம கொடுக்க போகுது, அது கொடுத்து நமக்கு ஒரு சமாதானம் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிப்பாக. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அன்னதானம் இந்த உண்டியலில் இருக்க போட காசு அன்னதானத்துக்கு நீங்கள் ஏதாவது அன்னதானத்துக்கு விரும்புறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா தாராளமாக அதில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு போகலாம். அது உங்களுக்கும் கடவுளுக்கும் தெரியாதா மட்டும் போதும், யாருக்கும் தெரியணுங்கிறது இல்லை. அப்போ அது இந்த வழிபாடுகள் பூராமே ரொம்ப எளிமையாக இருக்கணும். யாருக்கு வந்து ஒரு முதன்மை இப்போ முதன்மையாக பண்ணிட்டோம்னு கேட்டோம்னாக்கா ஒரு பெரிய ஒரு சிக்கல் வந்துடக்கூடாது யாருக்குமே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செய்கிறவங்க இருக்கிறாங்க. யாரையும் முன்னாடி வந்து நாங்கள் கூப்பிட்டு அதை செய்யறதுல காரணம் கேட்டிங்கனாக்கா அவங்க அது கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அவங்க என்னடா இது இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது, இல்லாதவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். யாரும் அந்த ஃபீல் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் எல்லாத்தையுமே நாங்கள் ஈவனாக பார்த்துட்டே இருக்கோம். போன வாரம் வந்து போன மாதம் வந்து கூட்டு பிரார்த்தனையில் இந்த மதியில் இருக்கிற பத்து எல்லாம் அன்னதானம் பண்ணி சமைச்சிட்டு இருக்கிறோம். இங்கே ஒரு பத்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்போ ஒரு பிள்ளை வந்து இன்னொரு ஆசிரியர் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அது அன்னதானம் பார்த்தீங்கன்னா சாமியுடைய உத்தரவு ஒரு நல்லா கேளுங்க, இதுதான் இந்த வேலை செய்ய போகுது. சாமி அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு கேட்டோம்னாக்கா இன்னொரு சர்ஜரி வந்து பார்க்கணும். அப்போ வந்து எப்பா சாமி இன்னொரு சர்ஜரி ஒன்று ரெண்டு செய்யக்கூடாது. அன்னைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையில் அந்த அம்மாவுக்காக பிரார்த்தனை பண்ணோம். ரெண்டு மூணு நாள் நாலு நாள் கழிச்சு இப்படி நானும் இப்படி ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டு இருக்கிறேன். முன்னாடி பார்த்தா அந்த பிள்ளை இந்த பிள்ளை மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இடைவாழ் சிக்னலில் போய் என்னம்மா அம்மா அப்படி இருக்காங்கன்னு கேட்கும்போது அப்படியே அந்த பிள்ளை சொன்னது எனக்கே ஏதாச்சும் அண்ணே ஆப்ரேஷன் வந்து வேண்டாம், முதல் பண்ண ஆப்ரேஷனே போதும், இதில் சரியாயிருன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அம்மா வந்து நார்மல் வார்டுக்கு வந்து வந்துட்டாங்கண்ணே, ரொம்ப சந்தோஷம்ண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நம்ம எத்தனை பேரும் எல்லாருக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை.